இதுல இந்த நீங்க சொல்ற அந்த புரியல் அப்படின்ற வார்த்தை அகம்புரம் அப்படின்ற வார்த்தை தான் அது சொல்ல அதாவது புரியல் அப்படின்றபோது பகவான் ரமிழா சொல்றாரு உண்மையா உணர்ந்ததுக்கு அப்புறம் தன்னை அழாத அந்நியம் மூன்று மாதிரியார் அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்லும்போது இந்த உணர்வு மயமாவே இருக்கும்போது பாகுபாடு பிரிவினை வேதம் அகம்புரம் அப்படின்றது எல்லாமே வேக சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் நாம இத வந்து இந்த துவிதத்துல வந்து அகம்புகமா அச அகம் புறம் பிரிச்சு அதுல இத சரி பண்ணா இத சரி பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிற விவாதங்கள் எல்லாம் நீங்க சொல்லும்போது அதுதான் இல்ல அதுக்கப்புறமும் அந்த ஒரு லெவல்ல இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா அப்படின்னு தான் அதாவது இப்போ நமக்கு வந்து மைண்ட்டுடைய ஃபங்க்ஷன் தான் நமக்கு தெரியும் ஆஹ் இப்போ ஆன்மாவுனுடைய ஃபங்க்ஷன்ங்கிறது ஆன்மா தான் நம்முடைய கான்ஸ்டேஷனஸ் வேற ஆன்மா வேற கிடையாது

சரி அதனால இப்ப நமக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து மைண்ட் டே ஃபங்க்ஷன் மட்டும் தான் நமக்கு தெரியும் அப்ப மைண்ட் டே ஃபங்க்ஷன்ல என்னன்னு சொல்லிச்சோம்னா நம்முடைய எமோஷன்ஸ் ஒரு பகுதியா இருக்கு சரி நம்முடைய இன்டெரெக்ட் ஒரு பகுதியா இருக்கு சரி நம்ம இன்டெரெக்ட வச்சு எல்லா காரியங்களையும் நம்ம பண்றோம் சரி அந்த எமோஷன்ஸ் வந்து அது தனியா அது வந்து நேச்சுரலா செயல்படுது எமோஷன்ஸ் வந்து நம்ம கையில இல்லாத அளவுல செயல்படுது அதனால இப்ப நமக்கு என்ன தெரிஞ்ச வேண்டியதுன்னு சொன்னா நம்ம மைண்ட பத்தி தெரிஞ்சிட்டாலே போதும்ங்கிறதுதான் ஏன்னா மைண்ட்ல தான் வந்து ப்ராப்ளத்தையும் கொண்டு வருது சால்வேஷனையும் மைண்ட் தான் கொண்டு வருது சரி சரி ஆமாங்கற ஒரு ஆஸ்பெக்ட்ன்னு சொல்லி சொன்னா அம்மாங்கறதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு ஆனா அத பேசுறதுக்கு மைண்டுக்கு ரைட்டே கிடையாது பாத்தீங்களா மைண்ட் வந்து வெளிப்பட்ட ஒண்ணு தானே ஒரு சரி இப்ப மைண்டுக்கு வந்து ஆம்மாவ பத்தி பேச முடியுமா

இப்ப நம்ம எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம் எடுத்துக்கிட்டோம் கூட மனசுதான் அப்படி என்ன ஆயிருந்தா சாந்தி கிடைக்கிறது எல்லா அனுபவமே அனுபவம் தான் சொல்லி எடுக்கும் பொழுது ஏன்னா உண்மையிலே அது உண்மையும் கிடையாது பொய்யும் கிடையாது அது அனுபவம் வந்து ஆன்மா இல்லாதுன்னா எந்த அனுபவமே கிடையாது ஆனா எல்லா அனுபவமே ஆன்மாவுடைய அனுபவம் தானே எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அது எடு அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து மனசுதான் எடுக்குது ஆனா அப்படி எடுக்கிறதுனால மனசுக்கு ஒரு சாந்தி கிடைக்குது அதனால அந்த மாதிரி ஒரு கான்செப்டே எடுத்துக்கிறாங்க எல்லாமே அன்மாதான் செயல்படுது அன்மா தேர்தல ஒண்ணுமே கிளானிட்டு சொல்லி எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அது என்னன்னு சொன்னா ஒரு மன சாந்தி கொடுத்துரு அது ஒரு பாதை அது அந்த பாதையில நிறைய பேர் அப்படின்னு பேசுறாங்க அந்த மாதிரி பேச தப்பு கிடையாது அதனால அதுவுமே கரெக்டா தப்பு கிடையாது இது பகவான் புல்வா நீங்க எல்லாம் படிக்க தெரிஞ்சதுனால மனதின் மனம் ஏன்னா ஒன்றில் உஞ்சி பெற அப்படின்னு பகவான் புல்வா என்ன சொல்றாங்க மனமே இல்ல அப்படின்ற ஒரு வாக்கியத்தை கொண்டு வந்து அப்படின்னா நான் புரிஞ்ச வரைக்கும் என்னுடைய நேரத்தை நான் சொல்றேன் அதுல கவனமாக இந்த விசாரத்துல இருக்கும்போது மனம் என ஒன்று எப்ப கவனம் வந்து தன் இருப்புணர்வு மேல தன் மீது கவனம் இல்லாத பட்சத்துல மனமும் ஒண்ணு தோற்றமாது உதிக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்ல ஒரு எழுச்சி அப்படின்னு சொல்றோம் இந்த மனம் தான் இந்த தேக அபிமானம் வருது இந்த தேக அபிமானம் வந்ததுக்கு அப்புறம் தான் உடல் உலகத்தை நம்ம பாக்குறோம் அதுக்கப்புறம் தான் இந்த இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமே இந்த பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்றோம் இன்ப துன்பங்கள் வந்து விடுபடணும்னா அந்த உலகத்துல இருந்து தொடர்பு நீங்கணும் உலக தொடர்பு நீங்கணும்னா தேக அபிமானம் நீங்கணும் அபிமானம் நீங்கணும்னா மனம் அழியணும் மனம் அழியணும்னா என்ன செய்யணும் சதா காலமும் உணர்வு கவனத்தில் இருக்கும் போது விசாரத்தில் இருக்கும் மனம் இல்லாம போயிடும் இதுதான் பகவான் சொல்ற ரொம்ப எளிமையான விஷயமா இருக்கு ஆக மனம் இல்லாத தூக்கத்திலயும் நாம இருக்கிறோம் மனம் வந்ததுக்கு அப்புறம் தான் தேக அபிமானம் வருது இந்த தோண்டி மறைவு இந்த உடலு இந்த உடலுக்கு ஏன் இவ்வளவு இம்பார்டன்ஸ் கொடுக்கறீங்க அபிமானம் இருந்தால் கூட பிராரச பிரகாரம் எல்லாமே பிராரச பிரகாரம் தானே நடந்து கூட நம்முடைய முயற்சியில எதுவுமே அங்க இல்லாத போது நாமே அதுக்காக முயற்சி எடுக்கணும் அப்படியே வந்து இந்த பிராரத பிரகாரம் இந்த உடலுக்கும் மனதுக்கும் எந்த இன்ப துன்பங்கள் வந்தாலும் அதுக்கு அதிஸ்தானமா இருக்கக்கூடிய அந்த இருப்பாகியே அந்த ஒரிஜினல் அந்த சத்தியம்னு வச்சிருந்து பாருங்க அது பாதிக்கப்படாம மாறாமல் மறையாமல் இருந்துட்டு இருக்கு அதுதான் நான் உணர்ந்தா போதுமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க ரொம்ப கெளிமையா இருக்குற மாதிரி நான் போறீங்க இது இப்படி சொல்றதெல்லாம் எது சொல்லு நம்ம மனசான சொல்லுது ஆமா மனசு தான் சொல்லுங்க அதான் அந்த அந்த உள்ள அந்த இது வந்து நம்ம ஆதாரத்துல வந்து நம்ம ஒடுங்கி இருக்கறது சொல்றதும் மனசான சொல்லுது கண்டிப்பா கண்டிப்பா ஆதாரத்துல ஒடுங்கி இருக்கிற முயற்சி பண்றதும் மனசுக்கான முயற்சி பண்ணுது ஆனா உண்மையிலே வந்து ஆதாரம் வந்து விசிபிளாவே கிடையாது நாம நினைக்கிறோம் ஆதாரம் வந்து விசிபிளா இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறோம் ஆதாரம் வந்து விசிபிளா இருந்தா தானே நீங்க ஒடுங்க முடியும் நீங்க ஒரு பாயிண்ட் இருந்தா தானே அந்த பாயிண்ட் மேல நீங்க போக்கஸ் பண்ண முடியும் அந்த அது பாயிண்ட் வந்து தன்னை காட்டிக்கிடாமலே எல்லாம் இருக்குது உண்மையான உண்மையான அம்ம வந்து தன்னை காட்டிக்கிறதே இல்லை பிறகு நம்ம எப்படி அதுல நம்ம ஒடுங்கி இருக்கிறது முடியாது முடியாதுல்ல ஒடுங்கணும்னு சொல்றது எல்லாமே அப்படின்றத விட அது உடல் அப்படின்னா கவனமாக இருக்கும் போது அந்த விரிவு அந்த இலக்கியம் இல்லாம இருந்தது கவனமா சொல்றது கவனமா இருக்கிறதுன்னு சொல்லி இந்த கவனமா இருக்கிற வேலையை பண்றதும் மனசான பண்ணுது கவனமா இருக்கிறது எது அந்த ஆன்மாவா கவனமா இருக்குது இல்ல அத தானா இருக்கேன் அதான் அதாவது கவனமா இருப்பதுன்றது இருப்புணர்வை ஆ துரூபமே அந்த அறிவுதான் அறிவு இருப்பே அறிவுதான் இல்ல அது அந்த இருப்புணர்வு வந்து அறிவுபூர்வமா இருந்தாலும் அது தனக்கு வந்து அது அறிய வேண்டிய தேவையே கிடையாது எதையும் தேவைதான் அது சேவை அறிவு அது தேவையே இல்லாதனால அது இருப்புணர்வா கூட கிடையாது அது வந்து ஒரு அறிவுணர்வா கூட கிடையாது அது எதையுமே அறிய வேண்டிய அவசியமே இல்லாத நிலையில இருக்கு இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம நாக்கு இருக்கு நாக்குல வந்து எதையாவது ஒரு உணவு போட்டான்னு சொன்னா அது சுவைக்க வேண்டிய ஒரு தன்மையில இருக்கு அது அது எந்த உணவும் எந்த சுவையுமே நம்ம உள்ள போடலன்னு சொன்னா அந்த நாக்குக்கு அறியக்கூடிய தன்மை இருக்கு ஆனா எதையுமே அறியாம தானே இருக்கு அந்த நேரத்துல ஆமா அது தன்னுணர்வோட இருக்குன்னு சொல்லி சொல்லலாம் ஆனா அது தன்னுணர்வுங்கிறது வெளிப்படையா ஒண்ணுமே இல்லை பாத்தீங்களா தன்னுணர்வுன்னு சொல்ற மாதிரி அது எதையுமே அறியற தன்மையோட இல்ல அது எங்கேயாவது வந்துன்னா பிரச்சு காட்டும் வரலாம் வரலங்கன்னா அது இருக்கிறது தெரியாம இருக்கும் அப்ப அதுல வந்து நம்ம அதுல போக்கஸ் பண்றதுங்கிறது எல்லாமே அது இருக்கிறது தன்னுணரோட இருக்கிறது என்னங்கிறது அதுல ஒரு மனதனுடைய லாங்குவேஜ் தான ஒழிய ஆன்மாவினுடைய லாங்குவேஜே கிடையாது அது எல்லாமே வந்து ஒரு ஆத்ம சாதகர்களுக்கு எல்லாமே பயன்படும் அது வந்து ஏன்னா அது வந்து நிறைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து நம்ம அத ஒரு கான்சியஸ்னஸ்ங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் அவ்வளவுதான் கான்சியூஷனஸ்ங்குறது புரிஞ்சிட்டோம் என்ன இப்போ இது வந்து ஒரு சினிமா ஃபிலமுன்னு சொல்லி வந்து படம் வந்து இருந்தாலுமே அந்த அந்த வால அந்த லைட் இல்லாம படமே கிடையாது பாத்தீங்களா எந்த இமேஜ் வந்தாலும் அந்த லைட்டினுடைய ஒரு வழிப்பாடுதான் அதே மாதிரி வந்து ஆன்மானுடைய வழிபாடு தான் மனசுங்கிறது வந்து ஆன்மானுடைய வழிபாடுதான் அப்போ உண்மையிலே இருந்தோம்னா நமக்கு எல்லாமே வந்து அந்த அந்த கான்சியூஷனஸ் தான் அந்த உணர்வா வழிபடுது மனசா வழிபடுறது அது அனுபவம் அடிக்கிறது எல்லாமே அந்த பேசிகளா இருக்கக்கூடிய உணர்வுதான் ஒரு அதை தெரிஞ்சுக்கிட்டுதான் இந்த நம்ம சொல்லுது இதை தெரிஞ்சுக்கிட்டு அது எதுவுமே அதுதான் இருக்குது ஆனா என்னன்னு சொல்லு நாம வந்து அதுவா புரிஞ்சுக்கிடாதபடி நாம ஒரு நிழலா புரிஞ்சுக்கிட்டு சினிமா வந்து உண்மையிலேயே வந்து வெளிச்சம்தான் சினிமா ஆனா நம்ம என்ன வந்து ஒரு இமேஜ் இமேஜா கதாநாயகன் கதாநாயகின்னு சொல்லி நம்ம ஒரு இமேஜா புரிஞ்சுக்கிடுறோம் அது இமேஜா புரிஞ்சுகிடறதுனால உலகம் இருக்கு பிரபஞ்சம் இருக்கு எல்லாமே இருக்கு கண்டிப்பா அப்போ பிரச்சனை இங்க இருக்குங்கன்னா அந்த இமேஜ்ல தான் இருக்கு இப்போ அது அந்த அந்த பொருத்த அளவுல அதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அதுக்கு எந்த பாவமும் கிடையாது இல்ல இல்ல ஆனா இப்ப நமக்கு எங்க பிரச்சனை இருக்குங்கன்னா மனசுல தான் பிரச்சனை இருக்கு அப்ப மனசு அப்ப மனசு வந்து என்ன புரிஞ்சுகிடும்னா அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆன்மான்னு புரிஞ்சுகிடுறதுங்கறது ஒண்ணு அதே நேரத்துல கணக்கு ஆன்மாவுடைய இயல்பு என்னன்னு சொல்லி சொன்னா அது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கிறத காட்டும் அடுத்த நிமிஷத்துல எந்த இதையுமே காட்டாமல் தானாவே இருந்துக்கிடும் அவ்வளவுதான் அதே மாதிரி என்ன சொன்னா நீங்க மனசும் கூட எதையுமே வைக்காதபடி ஒரு ஃப்ரீ புளோல ஏங்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுவுமே வந்து அந்த கண்ணாடி மாதிரி மாறிடுது அவ்வளவுதான் அந்த கண்ணாடி குவாலிட்டி மனசுக்கும் வந்துருது அதுக்கு வந்து எந்த ஸ்டேட்டுமே கிடையாது பண்ணாம இருந்துச்சோம்னு சொல்லி சொன்னா அந்த நிலைக்கு வந்து இப்ப நமக்கு வந்து செயல் நீட்டு சொல்ற இப்ப வந்து இப்ப ரமணருடைய தேரில வந்து கர்மாவை ஏற்றுக்கிடுறாரு கர்மாவை பொழுது கர்மாவை வந்து எப்படி வந்து நம்ம பிராரப்த எப்படி ஏங்குதுன்னு சொன்னா பிராரப்துறது வந்து நாம செஞ்சதுன்னா பிரார்த்தம் வந்து யாரோ ஒருத்தர் நமக்குக்காக செலக்ட் பண்ணது இல்லைல்ல இதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொன்னா இந்த பாரதம் சஞ்சீதம் ஆகாந்தி எதுவுமே அதாவது அவர் அஜாந்தம் அப்படின்றத முதலே வடிவத்துறாரு எதுவும் தோன்றவும் இல்லை இயங்கவும் இல்லை மறையவும் இல்லை உள்ளது உள்ளபடியே என்றென்றும் மாறாமல் மறையாமல் இருந்தபடிக்கே இருக்கிறது அதுவே பிரம்மம் அதுவே நான் அப்படின்னு அந்த வாழ்க்கையத்தே முடிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து இந்த உலகம் உடல் அப்படின்னு இருக்கிற மாதிரி அவங்க சாதகர்கள் கேட்கிற கேள்விக்கு பதிலாகவும் பிராரத்தம் பாரதம் இருக்கு ஆகாந்திய ஒண்ணு இருக்கு சங்கீதம இருக்கு அது இருக்கு அப்படின்றது அதுக்கப்புறம் கீழே இறங்கிதான்

அந்த இறைவன் தான் எல்லாமா வெளிப்படும்பொழுது என்ன வந்துருக்குனா எல்லாத்தையும் சமமா பாத்துற மாதிரி ஆயிருது பாத்தீங்களா எல்லாமே சமதிருப்திக்கு வந்துருது பாத்தீங்களா அல்ல எல்லாமே அப்படின்றது கூட அங்கிட்டயே அது ஒரு லெவல்ல இறங்கிதான் தான் இருக்கு அதாவது உள்ளது ஒண்ணு உள்ள உள்ளதே உள்ளது அப்படின்னு அந்த ஒரு வாய்ப்பையில முடிச்சுட்டாங்க அது எல்லாம் அப்படின்றதுக்கு அப்புறம் அந்த வரக்கூடிய வரக்கூடியதுக்கு அப்புறம் அகலியின் விரிவே அனைத்துமாம் மனமின்றி உலகம்னு ஒரு வரில மனம் இல்லாம இந்த உடலும் உலகமும் இல்ல மனம் இருந்தா தான் மொழி ஆரம்பத்துன மாதிரி மனம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தேக அபிமானமும் உடலும் வந்துருது மனம் இல்லாத தூக்கத்துல எதுவுமே இல்ல உள்ளது உள்ளபடியேதான் இருக்கு அப்புறம் அதுதான் இங்க நேச்சர் இந்த மனமும் இந்த உடலும் உலகமும் காரணம் இந்த கவனமின்மைய அந்த அந்த தன்னிருப்புல இல்லாத தண்ணிருப்பு அப்படின்னு நம்ம சொல்றதை அந்த கவனம் அது எல்லாமே வந்து அந்த உணர்வு தன்மைதான் அந்த அத எப்படின்னு சொல்றது ஒரு வாக்கியத்துல சொல்றதுக்காக அந்த உணர்வு அறிவு சுவரூபம் இறைவன் கடவுள் எல்லாம் சொல்றது வைக்கிறது எல்பு மேச்சர் சேற்றின் துக்கம் வந்து அதுல வந்து அந்த அந்த கவனம் அந்த கவனமும் அப்படின்னு சொல்றது சாரம் அப்படின்னு சொல்றது அது இல்லாத போதுதான் அந்த தே தோற்ற மாத்திரமான அந்த மனம் வந்து அந்த மனமே என்ன சொல்றாங்க தோற்றம் மாத்திரமானதான் மனம் இருந்தாலும் இந்த உடலும் உலகமும் தோன்ற தர்மத்துல தோண்டி மறையக்கூடிய ஒன்றுதான் மாறி மறையக்கூடியதான் அதனால அதுல இம்பார்டன்ஸ் கொடுக்காதீங்க தன்னை யாரும் விசாரிச்சு உணர்வாவே அறிவாவே ஆத்ம சுருபமாவே இருங்க அப்படின்னு சொல்ல வராங்களே அப்படின்னு கேக்கு

என்ன கேட்டாருன்னு சொன்னா அதாவது இருக்கும் பொழுது நல்ல விதமான ஒரு உணர்வுகள் வருது ஒரு மோசமான சூழ்நிலைகள்ல மீட் பொழுது மோசமான உணர்வு வருது இது ஏன் நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி நமக்கு அந்த உணர்வு இல்லாம போயிருது ஒரு கேள்வி கேட்டாரு அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம ஒரு ஒரு கண்ணாடி இருக்கு ஒரு நிலக்கண்ணாடி இருக்கு நிலக்கண்ணாடினால வந்து யார் அவங்களுடைய இமேஜ் வந்து நல்ல கண்ணாடி காட்டுது இப்ப அவரு ஏற்கனவே உள்ள இமேஜ் போயிடும் புது இமேஜ் வரும் அப்ப எந்தெந்த ஒரு சூழ்நிலை அதே மாதிரிதான் என்னன்னு சொல்லி எந்த சூழ்நிலையும் நம்ம எதிர்கொள்றோமோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு உணர்வு வந்து நம்முடைய மனசுல பிரதிபலிக்கும் இதுதான் நம்ம இயல்பு தான் இப்போ மனசுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரிதான் அந்த கண்ணாடியில வந்து நம்ம எந்த சூழ்நிலைய எதிர் அந்த சூழ்நிலையை அப்படியே பிரதிபலிக்கும் ஆனா இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா சில உணர்வுகள் நம்மள வந்து பாதிக்கா மாதிரி இருக்கு சில உணர்வுகள் நம்மளோட போக மாட்டேங்குது அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப இது வந்து கண்ணாடியில உள்ள குற்றமா இல்ல அந்த கண்ணாடியில தோன்றக்கூடிய இமேஜ்ல உள்ள குற்றமா இமேஜ்ல உள்ள குற்றம் அப்ப இந்த இமேஜ்ல உள்ள குற்றம் வந்து அது என்ன சொன்னா அந்த இமேஜ்ல வந்து எப்படி இருந்தா கரெக்டா இருந்தா அந்த கண்ணாடி லெவலுக்கு அந்த இமேஜும் போயிட்டுன்னு வச்சிருங்க இப்ப கண்ணாடி வந்து என்ன சொல்லி உதாரணமா என்ன சொல்லிச்சுன்னா இப்ப கண்ணாடி வந்து எப்பவுமே இமேஜ் மாட்டிக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா என்ன ஒரு எது எது தோன்றது அதுக்கு அந்த மாதிரி மாட்டிகிட்டே இருக்கு ஐந்து அதாவது எப்படி அந்த பிம்பத்தை நான் என்ன சொல்ல வரேன் அந்த கண்ணாடியில தோன்றக்கூடிய பிம்பம் கண்ணாடி மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்து பண்றத விட கண்ணாடியே நான் உணர்ந்துட்டோம்னா ஆத்மபூர்வமான நானே நான் உணர்ந்தாச்சுன்னா இதுல வரக்கூடிய தோற்றம் மாத்திரமான விகாரமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி அதை அந்த கண்ணாடியை எப்படி பாதிக்காதோ அது மாதிரி ஆத்மாவாகி என்ன பாதிக்கிறேன்னு உணர்ந்தாச்சினா போதுமே அந்த பிம்பத்தை கரைக்கணும்னு அவசியம் இல்லையேன்னு சொல்லுவாங்க நான் கணக்கு எடுத்துக்கிட்டு நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதை நினைச்சு பாப்போம் அதாவது இப்ப வந்து அந்த இமேஜ் வந்து கண்ணை வந்து என்னன்னு சொல்லுனா அந்த கண்ணாடியினுடைய ஸ்டேட் என்னன்னு எந்த இமேஜையும் பிடிச்சி வைக்கிறது இல்ல அது வந்து என்னங்கன்னா அது இமேஜ் மாறிட்டே இருக்கு எது எது தோணுது அந்த அந்த நேரத்துக்கு அது தோணுது அடுத்த நேரத்துல அடுத்த இமேஜுக்கு போயிருது ஆனா மனசுல என்னன்னு சில உணர்ச்சிகள் வந்து இத பிடிச்சு வச்சுக்கிறது சில உணர்ச்சிகளை வேண்டாம்னு பிடிக்குது அப்ப சில உணர்ச்சிகளை வேணனே பிடிக்கும் பொழுது என்ன ஆயிருந்து அப்ப வேணும் எதையாவது ஒரு எந்த இமேஜ் ரிட்டர்ன் ஆச்சுன்னாலுமே அது அந்த கண்ணாடி மாற போய் அந்த ஒரிஜினல் இன்வஸ்டன்ஸ் போய் ஒரு கன்னிங் நெஸ்ட் அங்க ஃபார்ம் ஆயிடுது ஆமா அப்ப உண்மையில எது பிரச்சனை சொன்னா அந்த கன்னிங் நஸ் தான் அங்க பிரச்சனையா இருக்கு இப்ப என்னன்னு சொல்லி அந்த இமேஜ் வந்து உண்மையில எப்பவுமே வந்து என்ன சொல்லு மொமன்ட்ரியா சொல்லுங்க எந்த இமேஜுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா உண்மையிலேயே எல்லா இமேஜும் தானாவே மறைஞ்சி போயிட்டு இருக்கு நாம என்ன பண்ணிடுறோம் சில இமேஜ் நம்ம வந்து ரீடைன் பண்றதுக்குள்ள முயற்சினாலதான் தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னா அந்த இமேஜை வந்து தேவையில்லாத பிரச்சனைய சந்திக்குது அப்ப அது கண்ணாணினுடைய இயல்பு எப்ப மாறுதுன்னு சொல்லி சொன்னா நம்முடைய அக முயற்சினால தான் அது மாறுது அப்ப அது அக முயற்சிங்கிறதே தவறானது எந்த முயற்சி பண்ணாலுமே அது அந்த இமேஜ் கொஞ்சம் பலப்படுத்து இப்போ இது வந்து அந்த அந்த இமேஜை வந்து நான் வந்து கண்ணாடியா மாறணும்னு நினைச்சா கூட என்னுடைய உண்மையான இயல்பு கண்ணாடி இயல்பு கண்ணாடியா மாறணும்னு நினைக்கிறது கூட அது ஒரு அக முயற்சிதான் அங்க என்னன்னு சொல்லி அது வந்து எந்த நிமிஷத்துல எது வருதோ அந்த வினாடி இருக்கணும் அடுத்த நிமிஷத்துல அது இல்லாமல் போயிடணும் அதை உண்மையிலேயே அதுதான் இருந்துகிட்டு இருக்கு நம்ம மனதினுடைய இயக்கமே வந்து அது மொமெண்ட்ரியாதான் ஏங்கிட்டு இருக்கு

நம்ம வந்து ஆன்வானி சொல்றதுமே கூட ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி ஆயிருக்கல அது வந்து மெயின்டைன் பண்றது எதுங்க நம்ம மனசு தான் மெயின்டைன் பண்ணுது நம்ம அது நேச்சுரலா எது வருதோ அது வந்துட்டு போயிருதுன்னு சொல்லும் பொழுது அடுத்த வருஷம் அது காணாம போயிருது ஒரு இல்லாத ஒண்ணுக்கு நாம இருப்பிடம் ஏன் கொடுப்பாங்க நாம என்னன்னு சொல்லி சொன்னோம் உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம மைண்ட்ங்கிறதே வந்து லிபரேட்டட் ஸ்டேட்ல தான் இருக்கு நாம எதையோ ஒண்ணு ஒரு ஸ்டாண்ட மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் பொழுதுதான் நம்ம பிடிச்சு வைக்கிறதுனாலதான் பந்தமாகுது நீங்க விட்டுட்டீங்கன்னா விடுதலையில இருக்கு பிடிக்க பிடிக்க பந்தமாயிட்டே இருக்கு நம்ம ஏதோ ஒரு தன்மையில இயங்கிட்டு இருக்கு பற்றி பிடிக்கிற தன்மையில ஏங்கறதுனாலதான் அது பந்தத்தோட இயங்கிட்டு இருக்கு நீங்க விட்டுட்டீங்கன்னா விடுதலையோட இயங்கிட்டு இருக்கும் அது விடுதலையோட இயங்குறதும் உண்மையிலே ஆன்மா சுரூபம்ங்கிறது விடுதலையோட ஏங்குறதுதான் தான் ஆன்மா சுரூபம் சொல்லி சொன்னாலே அது ஏதோ ஒண்ணு தன்னை ஆன்மான்னு சொல்லி கற்பிச்சுட்டு இருக்கிறதுல நான் ஆன்மாதான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது எதையுமே பிடிக்காம இருந்தா அம்மாவான் இருக்காது

வந்து உண்மை இல்லைன்னு சொல்லி ஒண்ணுமே தோற்றம் இருக்கு பெர்மனண்டா ஒண்ணும் கிடையாது ஆனா ஒரு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு அது இருக்கிற தோற்றம் வந்து எப்ப முக்கியத்துவம் வருதுன்னா அதுல எதையோ ஒண்ணு வைக்கிறதுக்கும் எதையோ ஒண்ணு அப்புறப்படுத்துறதுக்கும் போராடுறதுனால அதுக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு ரியாலிட்டி அது வந்து அட்டைன் பண்ணிடுது இப்ப நான் வந்து ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும் ஆன்மாவில நான் இருக்கணும்னு சொன்னாலுமே கூட என்ன இருந்ததுன்னா அந்த நிழலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்றோம் ஆன்மாவா இருக்கணும் அப்படின்னு இந்த கருத்தலை சொல்ல வலிவிடத்துல ஆன்மாவே நான் உணரணும் ஆன்மாவே நான் உணர்றேமா இல்ல நானு உணர்ணும் ஆன்மாவே நானே சொல்லி கூட அதுக்கு அந்த வேலையை விட எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை வேலை எடுத்தாலுமே அது வந்து தன்னை நீ உறுதிப்படுத்துற மாதிரி ஆயிருதுல அந்த நிலைய வந்து நான் என்னை வந்து ஆன்மாவா எடுத்துக்கணும்னு சொல்லும் பொழுதே ஒருத்தர் அங்க இருக்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி ஆயிருது பாத்தீங்களா அங்க ஒண்ணு மூமெண்ட் பை மூமெண்டா காணாம போயிடுறாரு ஒருத்தருக்கு ஏன் பெர்மனென்ட் ஏன் கொடுப்பானே வர்றதெல்லாம் காணாம போயிருது நான் என்னை ஆன்மாவா எடுத்துக்கணும்னு அப்படி பொழுதே அப்படி சொல்றவரங்க உட்காந்துடுறாரு அதனால அங்க ஒண்ணுமே நம்ம சொல்ல வேண்டியது இல்லை எப்படி வேணாலும் எடுத்துக்க வேண்டியதில்ல அது வந்து அதுவா ஏங்குது நமக்கு அங்க வேலையே இல்ல அவ்வளவுதான்

ஆனா என்ன சொன்னா நம்ம எதையோ ஒன்னா வந்து எதையோ சொல்றது மூலமா எதையோ அடையணும்னு ஒரு ஒரு இம்பல்ஸ் அங்க வந்துட்டுன்னு சொன்னா அது என்ன சொன்னா நம்ம அந்த நிழல்ங்கிறது வந்து என்ன கொஞ்சம் உறுதிப்பட ஆரம்பிச்சிருக்கு அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்ப அது வந்து எப்ப அப்ப அது லிக்விட் ஸ்டேட்ல இருக்கா அது நேச்சுரல் ஸ்டேட்டா இருக்கு இப்போ நம்ம வந்து இந்த அகம்புறம்னு சொல்லி பிரிக்கிற காரணம் சொல்லி சொன்னா இப்ப இது எல்லாமே அகத்தோட சேர்ந்ததுதான் இப்போ நம்ம சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்லி நம்ம அகத்தளவுல அளவுல வந்து நாம வந்து சத்திய அம்சமா நம்ம இருக்கிறோம் நம்ம சத்தியத்தை பொறுத்த அளவுல நாம வந்து பிரம்மஸ்வரூபம் அல்லது ஆன்மஸ்வரூபம் விவகாரிய நிலைங்கிறது அங்க சொல்றாங்க அதனால நம்ம சாஸ்திரங்கள் வந்து வெளியே நம்ம செயல்பட வேண்டியது தர்மத்தோட செயல்படணும் அதான் சத்தியம் வத தர்மம் சரங்கிட்டு சொல்லி எப்படி சொல்றது காரணம் நம்ம செயல்படுறதுக்கு செயல்படுறதுக்காக நாம வந்து இப்ப நீங்க வந்து கடைசித்தீங்கன்னு சொன்னா எல்லாமே தான் உங்களுக்கு செயல்படவே முடியாதுல்ல செயல்படுறதுங்கிறது வந்து ஒரு அதுக்கு அங்க முறைப்படுத்தணும் நம்ம சிந்திக்கணும் செயல்படணும் எல்லாத்தையும் ஒன்னா எடுத்துக்கிடணும் எது எப்படி இருந்தாலும் ஓகே எல்லாம் தான் சொல்லி அந்த ஒரு கான்செப்ட் எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது பிராக்டிகல் அப்ளிகேஷன் சரியா வராது பிராக்டிக்கலா நீங்க அறிவை பயன்படுத்தி செயல்படுங்க அந்த அறிவ வந்து எதுக்கு பயன்படுத்த வேண்டாம்னு நம்ம மனசு சரி பண்ணனும்னு சொல்லி நம்ம பயன்படுத்த வேண்டாம் செயலுக்கு அறிவு மனசுக்கு அறிவு என்றும் மனசு வந்து நேச்சுரல் அவ்வளவு மனசு வந்து நேச்சுரல் அவுட்டா அதுவே நேச்சுரலா செய்யும் நல்லா வழக்கம் ரொம்ப சந்தோஷம் சரி எல்லா சந்தரவாலும் கேக்குறீங்க சந்தோஷம் சரிங்க